இங்கே பார்த்தீங்களா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற Kodambakkam High Roadல அமைஞ்சிருக்க ஜானகி மண்பானை கடையில் தாங்க வந்து நிற்கிறோம். மூன்று தலைமுறைகளை தாண்டி வெற்றிகரமாக சூப்பராக போயிட்டுருக்கிற இந்த ஜானகி பானை கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்னும் பொங்கலுக்கு வந்து ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு மட்டும் இல்லாமல் வெயில் நாளும் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. இந்த ரெண்டுத்துக்குமே நமக்கு வந்து பானை வந்து ரொம்ப பயன்படும். பொங்கலுக்கு பானைகள்லாம் ரெடியாக கலர் பண்ணி வச்சுருக்காங்க, கலர் பண்ணாமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டிங்க, பானைங்க, குக்கிங்க்கு தேவையான அனைத்து பொருளுமே வச்சுருக்காங்க. இவங்கள்ட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னாக்க ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறாங்க. இவங்களே தயாரித்து இவங்களே விற்பனை செய்கிறதுனால ரேட்டு வந்து கம்மி தான். பானைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. மண் சட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா நூறுரூபாயிலேருந்து ஸ்டா ஸ்டார்டிங் ஆகுது. குழந்தைங்களுக்கு தேவையான செப்பு சாமான்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக செட்டு செட்டாக வச்சுருக்காங்க.
அது மட்டும்
இல்லாமல் வீட்டுங்களுக்கு தேவையான அழகு பொருட்கள் அனைத்துமே வந்து நம்ம வீட்டில் வந்து அழகு சார்ந்த பொருட்கள் வந்து என்னென்னலாம் செய்வோமோ அதை அப்படியே வந்து இவங்க மண்ணில் செஞ்சு விற்பனைக்கு வச்சுருக்காங்க. நம்ம என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். வீட்டுக்கு சமையலுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே மண் சார்ந்து இருக்குது. விலையும் வந்து கொஞ்சம் நியாயமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து சென்னை மாதிரி ஒரு இடத்துல வாங்கினா அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. நம்ம வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளி ஊரில் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இதுதான் வேணும்னு சொன்னிங்கன்னா அழகாக பார்சல் போட்டு அனுப்பிவிடுவாங்க. என்ன பொருளாக இருந்தாலும் அனுப்புகிறாங்க. எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இருக்குது. மண் சட்டி, மண்பானையை தவிர்த்து இப்போ எல்லாம் நம்ம நார்மலாக என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோமோ, இப்போ ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை குக்கராக இருக்கட்டும், இல்லை மண் சட்டியாக இருக்கட்டும், இது இட்லி பானையாக இருக்கட்டும், இப்போ எப்படி டெக்னாலஜி பயன்படுத்தி மாறி வந்துடுச்சோ அதை அனைத்துமே இவங்க வந்து வச்சுருக்காங்க. மண் சார்ந்த பொருட்களை தவிர்த்து சிராமிக்கில் செய்யப்பட்ட அழகு பொருட்களுமே இவங்க நிறையா வச்சுருக்காங்க விற்பனைக்கு. சாமி சிலைகள், வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடிய அனைத்துமே இவங்க வச்சுருக்காங்க. யாருக்காச்சும் கிஃப்ட்டு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. விலை வந்து நியாயமாக இருக்குது. ரேட்டு கம்மியாக பேசி கூட நம்ம வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. நம்ம கேட்குற பொருட்கள் இவங்கள்ட்ட இல்லை, இது மாதிரி வேணும்னா இவங்களே வந்து மற்றவங்கள்ட்ட வாங்கியோ இல்லை இவங்களே தயாரிச்சோ கொடுக்குறாங்க.
நான்.
ஏன்னா இவங்க வந்து குடோன் வச்சுருக்காங்க, ஆள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இவங்களால் செய்ய முடியாதுன்னா மற்ற யார்ட்டையாச்சும் வாங்கி கூட தர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த பொங்கலுக்கு சூப்பராக விலை கம்மியாக பானை வாங்கினாக்க இந்த Kodambakkam High Roadல இருக்கிற ஜானகி அம்மா பானை கடைக்கு வந்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற பொருள், வீட்டுக்கான தேவையான அனைத்து பொருளுமே இவங்கள்ட்ட இருக்குது. வந்து கண்டிப்பாக ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் பின் பண்ணுறேன், செக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.